அஸ்ஸலாமு அலைக்கும் அன்புறவுல, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜித்தாலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்ரு ஜிசான் போகிற ரோட்டில் கும்ரான ஒரு ஏரியாவில் நின்றுட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒட்டகம் ஃபுல்லாக இருக்குது. இங்கே ஒட்டக பால் கிடைக்கும். ஒட்டக பால் வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமானது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல புத்துணர்ச்சியாக இருக்குது. இந்த ஒட்டகமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் அந்த ஆடு ஆட்டுக்குட்டிலாம் விற்பாங்களா, அதே மாதிரி ஒட்டகம் விற்கிறதுக்காக வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஒட்டகமும் பார்த்திங்கன்னா மூவாயிரம் ரியால் நாலாயிரம் ரியால் குறைஞ்சது. சின்ன சின்ன குட்டிகள்லாம் அதை கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் வந்து அறுபதாயிரம் எண்பதாயிரம் கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் கிட்ட இருக்குது இந்த ஒரு குட்டி, இந்த ஒட்டகம். இது வந்து கறிக்கு வாங்கிட்டு போவாங்க. அதே நேரத்தில் வந்து இவர் பால் வியாபாரம் பார்ப்பார். இவர் இந்த பால்லாம் இருக்குது. பால் வந்து சவுதி அரேபியாக்காரங்க ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க வந்து விரும்பி குடிச்சிருக்காங்க ஒட்டக பாலை வந்து. அதை நம்ம பால் வாங்க போகிறோம், வாங்க வாங்குவோம்.
இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா, ஒட்டக பாலை ஃப்ரெஷ்ஷாக வந்து பீச்சு வாங்க போகிறோம். அதாவது நம்ம ஊரில் வந்து மாட்டு பாலை வந்து எப்படி நம்ம ஃப்ரெஷ்ஷாக பீச்சு வாங்குவோமோ அதே மாதிரி தான் இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து பீச்சு வாங்க போகிறோம். இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா, நம்ம ஊரில் வந்து மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்டுக்குட்டியை கூட்டிகிட்டு வந்து அப்படியே வந்து அப்படியே குடிக்கிற மாதிரி விட்டு பீச்சு வாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இவரும் பண்ணுறாரு. அங்கே பாருங்கள், ஒட்டக குட்டியை வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கு. இவர் நம்மால் பீச்சிக்கிட்டு இருக்காரு. நல்லா அடித்து முறை அடித்து தள்ளிக்கிட்டு இருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான பால். இந்த ஒட்டக பாலில் வந்து ஒரு அழகான ஒரு அற்புதமான விஷயம் இருக்குது. என்னென்னா, அதாவது தாய்ப்பாலில் உள்ள புரத சத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒட்டக பாலில் இருக்காம். இது வந்து ஆதாரபூர்வமாக சயின்டிஃபிக் மூலமாக வந்து நிரூபிக்கப்பட்டது. அதனால் ஒரு முறையாவது இந்த ஒட்டக பாலை குடிச்சிருங்க நீங்கள். அதாவது இந்த கல்ஃப் கண்ட்ரியில் உள்ளவங்க அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா விரும்பி வந்து குடிப்பாங்க. அந்த காலத்தில் விரும்பி குடித்ததே ஒட்டக பால் தான். இது வந்து பார்த்திங்கன்னா இருபது ரியாலுக்கு இருக்குது, முப்பது ரியாலுக்கு இருக்குது, நாற்பது ரியால் இருக்குது. அதாவது குறைஞ்சது பார்த்திங்கன்னா நானூற்றம்பது ருபியா வரும் நம்ம இந்திய பணத்துக்கு ஒரு லிட்ரு. நல்லா ஜாஸ்தி தான் இருந்தாலும் நல்லாயிருக்கும்.
முறை தள்ளிருச்சு.
ஒட்டக பாலில் தான் இனிமேல் டீயை போட்டு குடிக்க போகிறோம். ஒட்டக பாலில் டீயை போடுறா, ஒட்டக பாலில் டீயை போடுறான்னு சொன்னால் கேட்குறியாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி வடிவில் சொன்ன மாதிரி தான் இனிமேல் ஒட்டக பாலில் தான் டீயை போட்டு குடிக்க போகிறோம். நீங்களும் ஒரு முறை குடித்து பாருங்கள். ஆரோக்கியமான உடல் நலத்திற்கு ஒட்டக பாலை அருந்துங்கள்.